ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பால் கொழுக்கட்டை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் அரிசி மாவு எடுத்திருக்கேன், 100 கிராம் அளவுக்கு. அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி வச்சுக்கோங்க. 150 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி நல்லா பாகு லைட்டான பாகாக இருந்தால் போதும், கம்பி பதம் தேவையில்லை. அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதி வந்த பிறகு இந்த உருண்டைகளை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் உருண்டையோட ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அந்த உருண்டைகள் வெந்ததுக்கு பிறகு நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா சர்க்கரை பாவு, அதை அதோட சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொதித்து வந்த பிறகு 2 ஸ்பூன் அரிசி மாவை கலந்து நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்லா கெட்டி பதமாக கொதித்து வரும். இப்போ நமக்கு சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.